அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். Olympia Academy வழங்கும் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்குள்ளது பத்தாம் வகுப்பு அறிவியல் புதிய புத்தகத்திலிருந்து அலகு பதினான்கு தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம். மிக ஒரு முக்கியமான பாடங்க. இந்த பாடத்திலிருந்து கண்டிப்பாக T N P S C தேர்வு, அது group one, group two, group four லெவலில் இருந்தும் சரி, இதை தாண்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாமாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இதிலிருந்து கேள்விகள் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக், சிலபஸ் ஓரியன்டாக. இந்த பாடத்தில் வந்து பார்த்திங்கன்னா நாம் ஏற்கனவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாலுலேருந்து ஆறு டாபிக் வரையும் பார்த்துருப்போங்க. தற்போது இந்த பாடத்தில் இறுதி பகுதியாக, அதாவது தாவரங்களின் கடத்துதல் மற்றும் விலங்குகளின் சுற்றோட்டம் பாடத்தில் இருக்கிற கடைசி பகுதி புக் பேக் உள்ளே இருக்கிறது, அதாவது புத்தகத்துக்கு உள்ளே இருந்து கேட்கக்கூடிய கேள்விகளில் பாடத்தலைப்பு வரைய இருக்குது. இந்த இதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பாடத்தினுடைய புக் பேக் கொஸ்டின்ஸு பின்வினாக்களை மட்டும்தான் நம்ம பார்க்கலாம். இந்த ரெண்டு வீடியோவோட வந்து பார்த்திங்கன்னா இந்த லெசன் முழுமையாக முடிக்கப்பட உள்ளது. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் இந்த பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் T N P S C, T N E B and other competition எக்ஸாம்ஸ்க்கு prepare பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக்ங்க. இதை வந்து முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் இதில் இருக்கிற முக்கியமான இயர்ஸ், டேட்ஸ் அண்ட் மந்த்ஸை வந்து compulsory one or two times எழுதி பாருங்கள். நீங்கள் ஒரு பத்துலேருந்து இருபது முறை படிக்கிறதுக்கு ஒரு ரெண்டு முறை எழுதி பார்க்கறதுக்கு சமங்க. அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ நாம் ப்ராக்டிஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய ஸ்கோர் வந்து ஹையாக ஹைக் ஆகிட்டு போயிட்டே இருக்கும். அதனால் தொடர்ந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். படித்ததை எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறீங்க அதை விட திருப்புதல் ரொம்ப முக்கியம். திருப்புதல் எவ்வளோ முக்கியமோ அதை விட டெஸ்ட்டு போட்டு பார்க்குறது ரொம்ப முக்கியங்க. அதனால் வீடியோஸை முழுமையாக பாருங்கள். அதில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸை எழுதி பாருங்கள். வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். இரத்த வகைகளை கண்டறிந்தவர் காரல் லேண்ட்ஸ்டைனர். இரத்த வகைகளை கண்டறிந்தவர் காரல் லேண்ட்ஸ்டைனர். எப்போ கண்டுபிடிச்சார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் தான் கண்டறிகிறாரு இரத்த வகைகளை. ஏ பி ஓ இரத்த வகைகளை அடையாளம் கண்டறிந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஏபிஓ இரத்த வகைகளை அடையாளமாக கண்டறிந்தவர் வந்து காரல் லேண்ட்ஸ்டைனர். இரத்த வகைகளை கண்டறிந்தவர் வந்து காரல் லேண்ட்ஸ்டைனர். அதில் அந்த இரத்த வகையில் ஏ இரத்த வகை, பி இரத்த வகை, ஓ இரத்த வகைகளை கண்டு அடையாளம் கண்டறிந்தது யாருன்னா காரல் லேண்ட்ஸ்டைனர் தான். அடுத்த கேள்வி பாருங்க. ஏபி இரத்த வகையினை டிகாஸ்டிலோ மற்றும் ஸ்டைனி ஆகியோர் கண்டறிந்த ஆண்டு எப்பொழுது? ஏபி இரத்த வகையினை டிகாஸ்டிலோ அண்ட் ஸ்டைனி கண்டறிந்த ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டு. இதுக்கு முந்தைய கேள்வியில் பார்த்தீங்கன்னா ஏ ரத்த வகை, பி ரத்த வகை, ஓ ரத்த வகை கண்டறிந்தது காரல் லேண்ட்ஸ்டைனர். ஆனால் ஏபி ரத்த வகையை கண்டறிஞ்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா டிகாஸ்டிலோ அண்ட் ஸ்டைனி. எந்த ஆண்டு கண்டுபிடித்தார்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில். அடுத்த கேள்வி பாருங்க. மனித ரத்தத்தில் சில தனிச்சிறப்பு வாய்ந்த அக்ளுனோட்டோஜோன் அல்லது ஆன்டிஜன் சொல்லுவாங்க. அக்ளுனோட்டோஜோன் அல்லது ஆன்டிஜன் மற்றும் அக்ளூட்டினின் அல்லது எதிர்ப்பு பொருள் ஆன்டிபாடிகள் காணப்படுகின்றன. மனித ரத்தத்தில் என்னென்ன காணப்படுது? ஆன்டிஜன் அல்லது ஆன்டிபாடி. ஆன்டிஜனுடைய இன்னொரு பேர் தான் வந்து அக்ளூட்டினோஜன் சொல்லுவாங்க.
ஆன்டிபாடியினுடைய இன்னொரு பேர் அக்ளூட்டினின்னு சொல்லலாம். ஆன்டிஜென்கள் டேஸின் மேற்புற படலத்தில் காணப்படுகின்றன. ஆன்டிஜென் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆர்பிசி, ரெட் பிளட் செல்ஸ், இரத்த சிவப்பணுக்களுடைய மேற்புற படலத்தில் காணப்படுகிறது. ஆன்டிஜென் எங்கு காணப்படுகிறதுனா ஆர்பிசியினுடைய மேற்புற படலத்தில் காணப்படுகிறது. அடுத்த கேள்வி, எதிர்பொருட்கள். எதிர்பொருட்கள் என்றது ஆன்டிபாடி. எதிர்பொருட்கள் என்றது ஆன்டிபாடி. இந்த ஆன்டிபாடி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இரத்த பிளாஸ்மாவில் காணப்படும். ஆன்டிஜென் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிசியிலும், ஆன்டிஜென் வந்து ஆர்பிசியிலும் ரெட் பிளட் செல்ஸிலும், ஆன்டிபாடி ஆன்டிபாடி வந்து எதிர்பொருட்கள் வந்து இரத்த பிளாஸ்மாவில் வந்து காணப்படுகிறது. அடுத்த கேள்வி, மனித இரத்தத்தினை எத்தனை வகையாக அறியலாம்? மனித இரத்தத்தில் மொத்தம் நான்கு வகைகள் இருக்குதுங்க. காரல் லேண்ட்ஸ்டைனர் கண்டறிந்த ஏ ரத்த வகை, பி ரத்த வகை, ஓ ரத்த வகை. இதை வந்து கண்டறிஞ்சது காரல் லேண்ட்ஸ்டைனர். அடுத்து ஏபி ரத்த வகையை கண்டறிந்தது வந்து பார்த்தீங்கன்னா டிகாஸ்டிலோ மற்றும் ஸ்டைனி வந்து ஏபி ரத்த வகையை கண்டறிஞ்சாங்க. அப்போது மனித ரத்தத்தில் மொத்தம் நான்கு வகையான ரத்தங்கள் இருக்குது. ஏ ரத்த வகை, பி ரத்த வகை, ஏபி ரத்த வகை, அடுத்து ஓ ரத்த வகை. ஏ வகை வந்து பார்த்தீங்கன்னா ஏ வகை ரத்த வகை எப்படி இருக்குன்னா ஆன்டிஜென் ஏ வந்து ஆர்பிசியினுடைய மேற்புறத்தில் காணப்படும். நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி ஆன்டிஜென் எங்கே இருக்கோ ஆன்டிஜென்னாவே ஆர்பிசியினுடைய மேற்புறத்தில் காணப்படும். அப்போது ஆன்டிஜென் ஏ ஆர்பிசியினுடைய மேற்புறத்தில் காணப்படும் போது ஆன்டிபாடி எதிர்பொருள் எங்கே இருக்குன்னா ஆன்டிபாடி பி வந்து எங்கே இருக்குன்னா பி வந்து இரத்த பிளாஸ்மாவில் காணப்படும். ஏ வகையில் ஆன்டிஜென் ஏ வந்து ஆர்பிசியினுடைய மேற்புறத்தில் காணப்பட்டால் ஆன்டிபாடி பி எங்கு காணப்படும்? இரத்த பிளாஸ்மாவில் காணப்படும். இது சின்ன கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிற மாதிரி இருக்கும், நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஆன்டிஜென் ஏ வகையில் ஆன்டிஜென் ஏ வந்து ஆர்பிசியினுடைய மேற்புறத்தில் காணப்பட்டால் ஆன்டிபாடி பி வந்து இரத்த பிளாஸ்மாவில் காணப்படும். அதே பி வகை ரத்தத்தில் ஆன்டிபாடி, இங்கே பி வகைன்னு வந்ததாவே அது என்னன்னா ஆன்டிபாடின்னு சொல்லுவாங்க. அப்போ ஆன்டிபாடி பி எங்கே இருக்குன்னா ஆர்பிசியினுடைய மேற்புறத்தில் காணப்படும். அப்போ ஆன்டிபாடி பியில் சாரி ஆன்டிஜென் பி இருக்கும்போது ஆன்டிபாடி ஏ எதில் இருக்குன்னா இரத்த பிளாஸ்மாவில் இருக்கும். அப்படியே ஆப்போசிட்டுங்க. ஆன்டிஜெனுக்கு ஏக்கும் ஆன்டிஜென் பிக்கு வந்து அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும், ஏ வகையிலும் பி வகையிலும். நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏ வகை ரத்தம்னா ஆன்டிஜென் ஏ ஆர்பிசியினுடைய மேற்புறத்தில் காணப்படும், ஆன்டிபாடி பி இரத்த பிளாஸ்மாவில் காணப்படும். அதே பி வகை ரத்தத்தில் ஆன்டிஜென் பி வந்து ஆர்பிசியில் காணப்படும், ஆன்டிஜ ஆன்டிபாடி ஏ பார்த்தீங்கன்னா இரத்த பிளாஸ்மாவில் காணப்படும். அடுத்ததா ஏபி வகை ரத்தத்தில் ஆன்டிஜென் ஏ மற்றும் பி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்பிசியினுடைய மேற்புறத்தில் காணப்படும். ஏபி வகை ரத்தத்தில் ஆன்டிஜென் ஏ மற்றும் பி வந்து எதில் இருக்கும்? ஆர்பிசியினுடைய மேற்புறத்தில் காணப்படும். ஆனால் அதற்கான ஆன்டிபாடி வந்து பிளாஸ்மாவில் காணப்படாது. ஏ ப ஏபி ஏபி ரத்த வகையில் மட்டும் பார்த்தீங்கன்னா இதற்கான பிளா இது ஆன்டிபாடி வந்து க இருக்கவே இருக்காது. எதில்? இரத்த பிளாஸ்மாவில் இருக்காது. ஆனால் ஆன்டிஜென் இருக்கும். ஏபி ரத்த வகையில் ஆன்டிஜென் ஏ மற்றும் பி ஆனது ஆர்பிசியினுடைய மேற்புறத்தில் காணப்ப மேற்புற பரப்பில் காணப்படும். ஆனால் ஆன்டிபாடிகள் பிளாஸ்மாவில் காணப்படாது. நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஓ வகை ரத்தம். ஓ வகை ரத்தத்தில் ஆன்டிஜென் ஏ மற்றும் ஏபி வந்து இதுலேயும் ஆன்டிஜென் ஏ மற்றும் ஏபி வந்து ஆர்பிசியுடைய மேற்புற பரப்பில் காணப்படாது. இதில் வந்து அப்படியே ஏபி வகைக்கு ஆப்போசிட்டாக இருக்கும். ஓ வகையில் வந்து ஆன்டிஜென் ஏ மற்றும் பி ஆகியவை ஆர்பிசியுடைய மேற்புற பரப்பில் காணப்படாது ஓ வகையில். இருந்தாலும் அதற்கான ஆன்டிபாடி வந்து ஆன்டிபாடி ஏ மற்றும் ஆன்டிபாடி பி வந்து பிளாஸ்மாவில் காணப்படும். அதே ஏபி ரத்த வகையில் ஆன்டிஜென் ஏ மற்றும் பி வந்து ஆர்பிசியுடைய மேற்புற பரப்பில் காணப்படும். ஆனால் அதற்கான ஆன்டிபாடி பிளாஸ்மாவில் காணப்படாது. ஆனால் ஓ ரத்த வகையில் ஆன்டிஜென் ஏ மற்றும் ஆன்டிஜென் பி பார்த்தீங்கன்னா ஆர்பிசியினுடைய மேற்புற பரப்பில் காணப்படாது. ஆனால் ஓ வகையில் வந்து அதற்கான ஆன்டிபாடி வந்து ஏ மற்றும் பி வந்து இரத்த பிளாஸ்மாவில் காணப்படும். அப்போ ஏபிக்கு ஆப்போசிட் தான் ஓ. அடுத்த கேள்வி பாருங்க. பல்வேறு வகையான இரத்த வகையில் காணப்படக்கூடிய ஆன்டிஜென் ஆர்பிசி ஆன்டிபாடிகள் பிளாஸ்மா ஆகியவை வந்து டேபிளர் காலமில் தந்திருக்காங்க. இரத்த வகை ஆர்பிசியின் ஆன்டிஜென் அண்டு பிளாஸ்மாவின் ஆன்டிபாடி எந்த இரத்த வகைக்கு வழங்கலாம், எந்த இரத்த வகையை பெறலாம்? ஸோ இப்போ இங்கே இரத்த வகை ஏ பார்த்தீங்கன்னா இரத்த வகை ஏ இருக்கிறவங்க அதனுடைய ஆன்டிஜென் எங்கே இருக்கும்? ஆன்டிஜென் ஏல தான் இருக்கும். அதனுடைய ஆன்டிபாடி பி ஆன்டிபாடி பிளாஸ்மாவில் காணப்படும். எந்த இரத்த வகைக்கு வழங்கலாம்? இப்போ ஏ ரத்த வகை இருக்கிறவங்க ஏ ரத்த வகை ஏ ஏ ஏ குரூப்புக்கும் அல்லது ஏபி குரூப்புக்கும் தரலாம். அப்போது நீங்கள் வந்து இப்போ எனக்கு ஏ இருக்குன்னா பிளட் குரூப் ஏ இருக்கும்போது நான் வந்து பிளட் குரூப் ஏ இருக்கிறவங்களுக்கும் அதே போல் அல்லது பிளட் குரூப் ஏபி இருக்கிறவங்களுக்கும் வழங்கலாம். அதே யார்கிட்டேருந்து ரத்தத்தை இந்த ரத்த வகை ஏ பெறலாம்னா ஏ மற்றும் ஓ கிட்டேருந்து பெறலாம். யார்கிட்டலாம் ஓ ரத்த வகை இருக்கோ யார்கிட்டலாம் ஏ ரத்த வகை இருக்கோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏ வகை ரத்த வகை கொடுக்கலாம். அதே போல் ரத்த வகை பி இருக்கிறவங்க அதனுடைய ஆன்டிஜென் வந்து பார்த்திங்கன்னா ரத்த ஆன்டிஜென் பி இருக்கும், ஆன்டிபாடி வந்து ஏ வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்மாவில் காணப்படும். இது யார் யாருக்கு தரலாம்னா இதுவும் அதே போல் தான் பி ரத்த வகையும் பி ரத்த வகைக்கு தரலாம், ஏபி ரத்த வகைக்கு தரலாம். இது யார் எந்த ரத்த வகை அவங்க பெறுவாங்கன்னா பி ரத்த வகை, ஓ ரத்த வகை. அதுக்கு அடுத்து ஏபி ரத்த வகை இருக்கிறவங்க ஆன்டிஜென் வந்து ஆர்பிசியில் ஏபியில் காணப்படும். இதே ஏபி ஆன்டிஜெனுக்கு வந்து என்ன இருக்காது, பிளாஸ்மாவில் வந்து ஆன்டிபாடி இருக்காது. இது பார்த்தீங்கன்னா எந்த ரத்த வகையை வழங்கலாம்? ஏபி ரத்த வகைக்கு வழங்கலாம். அப்போது ஏபி ரத்த வகை வந்து யாருக்கு தரணும்? ஏபி ரத்த வகைக்கு மட்டும்தான் தருவாங்க. ஆனால் இந்த ஏபி ரத்த வகை யார் யாருக்கிட்ட இருந்தாலும் ரத்தத்தை பெற்றுக்கலாம்னா எல்லாருக்கிட்டேருந்தும் பெற்றுக்கலாம். அதாவது ஏபி ரத்த வகை இருக்கிறவங்க ஏ ர ஏ பிளட் குரூப் இருந்தாலே அவங்கக்கிட்டே வாங்கிக்கலாம், பி பிளட் குரூப் இருந்தாலே அவங்கக்கிட்டே வாங்கிக்கலாம், ஏபி பிளட் குரூப் இருந்தாலே அவங்கக்கிட்ட வாங்கிக்கலாம், ஓ பிளட் குரூப் கிட்ட இருந்தாலே வாங்கிக்கலாம். ஸோ இந்த ஏபி ரத்த வகை இருக்கிறவங்க யார்கிட்டனாலும் வாங்கிக்கலாம். ஆனால் கொடுக்குறவங்க யாருக்கு தரணும்? ஏபிக்கு மட்டும்தான் தர முடியும். அடுத்து ஓ ரக ஓ வகை ரத்த வகை பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆன்டிஜென் வந்து இதில் கிடையவே கிடையாது. ஏபிக்கு வந்து ஆன்டிஜெனுக்கு இருக்கும், ஓவுக்கு ஆன்டிஜென் கிடையாது. ஆனால் ஆன்டிபாடி பிளாஸ்மாவில் காணப்படும் ஓவுக்கு. இது பார்த்தீங்கன்னா யார் யாருக்கெல்லாம் இந்த ஓ வந்து தரலாம்? ஓ பிளட் குரூப் இருக்கிறவங்க எல்லாருக்குமே தரலாங்க. அதாவது ஏக்கும் தரலாம், பிக்கும் தரலாம், ஏபிக்கு தரலாம், ஓக்கும் தரலாம், எல்லாருக்கும் தரலாம். இதுதான் யூனிவர்சல் டோனர்னு சொல்லுவாங்க. ஓ ரத்த வகை தான் என்னன்னு சொல்லுவாங்க, யூனிவர்சல் யூனிவர்சல் டோனர்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஓ ரத்த வகை இருக்கிறவங்க யார்கிட்ட இருந்து மட்டும்தான் வாங்கிக்க முடியும்னா ஓ வகை ரத்தம் இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் வாங்கிக்க முடியும். அப்படியே ஏபிக்கு ஆப்போசிட்டு. ஏபி வந்து எந்த ரத்த வகைக்கு தருவாங்க? ஏபிக்கு மட்டும்தான் தருவாங்க. ஆனால் ஏபி வந்து எல்லா ரத்த வகையும் வாங்கிக்கலாம். ஓ ரத்த வகை வந்து எல்லாருக்கும் தரலாம். ஆனால் யார்கிட்டேருந்து வா யா அவங்களுக்கு வேணால் யார்கிட்டேருந்து வாங்க முடியும்? ஓ வகை ரத்த வகை இருக்கிறவங்க கிட்ட மட்டும்தான் வாங்க முடியும். அடுத்த கேள்வி, ரத்தம் செலுத்துவதற்கு முன்னர், ரத்தம் ஒருத்தருக்கு செலுத்துறதுன்னா செலுத்துவதற்கு முன்னர் ரத்தம் யார் கொடுக்குறாங்க, ரத்தம் யார் பெறாங்க, இவர்களுக்கு இடையில் ஆன்டிஜெனுக்கும் ஆன்டிபாடிக்கும் உள்ள பொருத்தத்தினை கருத்தில் கொள்ள வேண்டும். இப்போ நான் ஒருத்தர் ரத்தத்தை கொடுத்தாலும் சரி, இல்லை எனக்கு ஒரு ரத்தத்தை கொடுத்தாலும் சரி, அந்த ரெண்டு பேருக்குடைய எங்கள் ரெண்டு பேருக்குடைய ஆன்டிஜெனும் ஆன்டிபாடிக்குள்ள பொருத்தத்தை வந்து கருத்தில் கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் தான் வந்து ரத்தத்தை செலுத்துகிறாங்க. பொருத்தமில்லா ஒரு ரத்த வகையின ஒருத்தருக்கு பெறுவதனால் அவருக்கு இரத்த திரட்சி ஏற்பட்டு என்ன ஆகுனா இறக்க நேரிடும். அவ்வளோதான். ஒருத்தருக்கு ரத்தத்தை மாற்றி கொடுத்தாங்கவே கண்டிப்பாக அது வந்து டெத்தில் தான் முடியும். அடுத்த கேள்வி, அனைவரிடமிருந்து ரத்தத்தை பெறுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எல்லார்கிட்டேருந்தும், அதாவது ஏ பிளட் குரூப் இருந்தாலும் சரி, பி பிளட் குரூப் இருந்தாலும் சரி, இல்லை ஏபி பிளட் குரூப் இருந்தாலும் சரி, இல்லை ஓ பிளட் குரூப் இருந்தாலும் சரி, எல்லார்கிட்டேருந்து ரத்தத்தை பெறுறது யார்? ஏபி ரத்த வகை, ஏபி ரத்த வகை. அதே போல் இரத்த கொடையாளி, அதாவது எல்லாருக்கும் ரத்தத்தை தரக்கூடியது யாருன்னு பார்த்தீங்கன்னா ஓ ரத்த வகை. இரத்த கொடையாளி, யூனிவர்சல் டோனர் என்று அழைக்கப்படும் இரத்த வகை பிளட் குரூப் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஓ ரத்த வகை. அடுத்த கேள்வி, ரீசஸ் இனக்குரங்கின் இரத்தத்தை ரீசஸ் இனக்குரங்கின் இரத்தத்தை முயலின் உடலுக்குள் செலுத்தி உற்பத்தியான ஆன்டிபாடிகளை கொண்டு லான்ஸ்டைனர் மற்றும் வீனர் ஆர்ஹெச் காரணியை கண்டறிந்த ஆண்டு எப்பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது. அதாவது ரீசஸ் என்ற இனக்குரங்கை வைத்து இரத்தத்தின் முயலை வந்து உடலுக்குள்ள செலுத்தி, ரீசஸ் இனக்குரங்குடைய ரத்தத்தை முயலின் உடலுக்குள் செலுத்தி உற்பத்தியான ஆன்டிபாடிகளை கொண்டு காரல் லான்ஸ்டைனரோ வீனரோ ஆர்ஹெச் காரணியை கண்டறிஞ்சாங்க. எப்போ கண்டுபிடிச்சாங்கன்னா நைன்டீன் ஃபார்ட்டியில். இதில் திரிபடையும் இரத்த செல்கள் ஆர்ஹெச் பிளஸ் எனவும் திரிபு அடையாத செல்களை ஆர்ஹெச் நெகட்டிவ் எனவும் அழைப்பர். அடுத்ததா நிணநீர் மண்டலம். நிணநீர் மண்டலம் பார்த்தீங்கன்னா நிணநீர், நிணநீர் தந்துகிகள், நிணநீர் நாளங்கள், நிணநீர் முடிச்சுகள் மற்றும் நிணநீர் குழாய்களை உள்ளடக்கியது. அப்போ நிணநீர் மண்டலம் என்பது எதெல்லாம் உள்ளட உள்ளடக்கியிருக்கும்? நிணநீர், நிணநீர் தந்துகிகள், நிணநீர் நாளங்கள், நிணநீர் முடிச்சுகள் மற்றும் நிணநீர் குழாய்களை உள்ளடக்கியுள்ளது.
நிணநீர் மண்டலத்தின் வழியே பாய்ந்து பாய்ந்தோடு திரவம் தான் நிணநீர் திரவம்னு சொல்லுவாங்க. நிணநீர் பார்த்தீங்கன்னா மண்டலத்தின் வழியே பாய்ந்தோடு திரவம் தான் நிணநீர் திரவம் எனப்படும். இவை நிணநீர் தந்துகிகள் ஒன்றாக இணைந்து பெரிய நிணநீர் நாளங்களை உருவாக்கின்றன. நிணநீர் தந்துகிகள் ஒன்றாக இணைந்து பெரிய நிணநீர் நாளங்களை உருவாக்கின்றன. இவை சிறிய முட்டை அல்லது பேரிக்காய் வடிவமுடைய நிணநீர் முடிச்சுக்கள் நிணநீர் நாளங்களின் பாதையில் காணப்படுகின்றன. அப்போ அந்த நிணநீர் முடிச்சு எப்படி இருக்குன்னா, எந்த வடிவத்தில் இருக்குன்னா சிறிய முட்டை அல்லது பேரிக்காய் வடிவத்தில் காணப்படும். இவை நிணநீர் நாளங்களின் பாதையில் காணப்படுகிறது. நிணநீர்னா என்ன? நிணநீர் தந்துகளின் செல் இடைவெளியில் நீ நிணநீர் வந்து காணப்படும். அப்போ நிணநீர் எங்கே காணப்படும்னா நிணநீர் தந்துதிகளின் செல் இடைவெளியில் நிணநீர் காணப்படுகிறது. இரத்த தந்துதிகளின் சுவர்களில் உள்ள துளைகளின் வழியாக பிளாஸ்மா, புரதங்கள், இரத்த செல்கள் திசுக்களின் செல் இடைவெளிக்குள் ஊடுருவும் போது நிறமற்ற நிணநீராக உருவாகிறது. இந்த நிணநீர் பார்த்தீங்கன்னா இரத்த தந்துகிகளின் சுவர்களில் உள்ள துளைகளின் வழியாக போகும்போது பார்த்தீங்கன்னா பிளாஸ்மா, புரதம், அடுத்து பிளட் செல்ஸு திசுக்களின் செல் இடைவெளிகளுக்குள் இந்த இரத்த நிணநீர் வந்து ஊடுருவும் போது நிறமற்ற நிணநீராக உருவாகிறது. இது இரத்த பிளாஸ்மாவை ஒத்துள்ளது. இந்த நிணநீர் வந்து பார்த்தீங்கன்னா எதை ஒத்துள்ளதுன்னா இரத்த பிளாஸ்மாவை ஒத்துள்ளது. ஆனால் நிணநீர் வந்து நிறமற்றது, குறைந்த அளவு புரதத்தை கொண்டிருக்கும். நிணநீர் பற்றிய கூற்றுகள் சரியானது எதுன்னு கேட்டால் அந்த மாதிரி கேள்வியில் அது வந்து சரியாக விளக்க முடியறதுக்கு அதனுடைய முழுமையாக தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் நம்மளால் விளக்க ஆன்சர் பண்ண முடியும். அப்போ நிணநீர்னா என்ன? தந்துகளின் செல் இடைவெளிக்குள் நிணநீர் காணப்படக்கூடியது. இரத்த தந்துகளின் சுவர்களில் உள்ள துளைகளின் வழியாக செல்லும் போது நிணநீரானது பிளாஸ்மா, புரதங்கள், இரத்த செல்கள் திசுக்களின் செல் இடைவெளிக்குள் ஊடுருவும் போது அது நிறமற்ற நிணநீராக காணப்படுகிறது. இது இரத்த பிளாஸ்மாவை ஒத்து காணப்படும். ஆனால் நிணநீர் நிறமற்றது மற்றும் குறைந்த அளவு புரதத்தை கொண்டுள்ளது. மேலும் இதில் மிக குறைந்த அளவே ஊட்டப்பொருள்கள், oxygen, carbon dioxide C O two மற்றும் டபிள்யூபிசி ஆகிய உள்ளன. இந்த நிணநீரில் தான் மிக குறைந்த அளவே என்ன இருக்குது? ஊட்டப்பொருள், oxygen O two, carbon dioxide C O two மற்றும் டபிள்யூசி டபிள்யூபிசி ஆகியவை உள்ளன. அடுத்ததா நிணநீரின் பணிகள். நிணநீரின் பணிகள் என்னன்னு பார்க்கலாம். நிணநீர் ரத்தம் எடுத்து செல்ல இயலாத பகுதிகளுக்கு ஊட்டப் பொருட்களையும் ஆக்சிஜனையும் வழங்குகிறது. நிணநீரின் முக்கிய பணினா பிளட்டு வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த பகுதிகளுக்கெல்லாம் அந்த ஊட்டப் பொருட்களை எடுத்து செல்ல இயலாதோ அந்த பகுதிகளுக்கு ரத்தம் எடுத்து செல்லாத இயலாத பகுதிகளுக்கு ஊட்டப் பொருட்களையும் ஆக்சிஜனையும் வழங்குவது நிணநீர். அடுத்து இது அதிகப்படியான திசு திரவத்தையும் வளர்ச்சிதை மாற்ற பொருட்களையும் திசுக்களின் இடைவெளிகளிலிருந்து புரதங்களை இரத்தத்திற்கு மீண்டும் கொண்டு வருகிறது. ஸோ இந்த நிணநீர் என்ன பண்ணுதுன்னா அதிகப்படியான திசு திரவத்தையும் வளர்ச்சிதை மாற்ற பொருளை என்ன பண்ணுதுன்னா திசுக்களின் இடைவெளிகளிலிருந்து புரதங்களையும் என்ன பண்ணுது, இரத்தத்திற்கு மீண்டும் கொண்டு வரும் பணியை செய்கிறது. இது சிறுகுடலினால் உறிஞ்சப்பட்ட கொழுப்பினை இரத்தத்திற்கு எடுத்து செல்கிறது. சிறுகுடலினால் உறிஞ்சப்பட்ட கொழுப்பை இரத்தத்திற்கு எடுத்து செல்வது எது? நிணநீர். அதே போல குடல் உறிஞ்சிகளில் காணப்படக்கூடிய நிணநீர் தந்துகிகள் செரிக்கப்பட்ட கொழுப்பு கொழுப்பினை உறிஞ்சுகின்றன. அடுத்ததா நிணநீரின் முக்கிய பணிகளில் நிணநீரில் உள்ள லிம்போசைட்டுகள் நிணநீரில் உள்ள லிம்போசைட்டுகள் உடலை நோய் தாக்குதலிலிருந்து பாதுகாக்கிறது. இது எல்லாம் தாங்க நிணநீருடைய முக்கிய பணிகளாக இருக்குது. இதோட இந்த வீடியோவில் இருக்கிற மிக முக்கியமான வினாவிடைகளை பார்த்துருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் T N P S C and competition எக்ஸாம்ஸ்க்கு prepare பண்ணுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.